உம் வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம் வசனத்தை நம்ப செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தின்படி என்னை நன்றாய் நடத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் பேதைகளை உணர்வுள்ளதாக்குகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புடமிடப்பட்ட உம் வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை உத்தமமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பயங்கரமான காரியங்களை எங்களுக்கு செய்தீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள உத்தரவு எங்களுக்கு அருளினீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கோபம் ஒரு நிமிஷமே, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தயவோ நீடிய வாழ்வு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் கடிந்து கொள்ளாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்றைக்கும் கோபம் கொண்டிராதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரின் தலைச்சன்களை சங்கரித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தலையை உடைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மகா நதிகள் வற்றி போக பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.